Naam Tamilar Katchi வந்துங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு ஈழ போராட்டத்தில் பிறந்த கட்சி. அப்போ இயக்கமாக இருந்துச்சு. எல்லாரும் சேர்ந்து பல உணர்வாளர்கள்லாம் சேர்ந்து கட்சியாக உருவாகலான்னு சொல்லும் போது அதுக்கான ஒரு அடிப்படை கோட்பாடு என்ன தேவை இதெல்லாம் நரன் செந்தமிழ் சீமான் வந்து இதை ரொம்ப பார்த்து பார்த்து இதை உருவாக்குனார். ஒரு புதிய ஒரு மாற்றம், அதாவது அடிப்படை அரசியல் மாற்றம்னு சொல்லி ஒன்றை கொண்டு வந்தாங்க. பல இளைஞர்கள், பல உணர்வாளர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து அதில் பயணிச்சுட்டு இருக்கோம். சிறுகு சிறுகுங்க, யாருக்கும் அந்த மன வலிமையே இருக்காதுங்க. ஒரு சதவீதம் ஓட்டு வாங்கின ஒருத்தர் மோ முடிஞ்சோன்னே அடுத்த நாள் இதை பற்றி கேட்குறோம், ஆனால் என்னங்கண்ணா இப்படி ஆகி போச்சுன்னு, தம்பி வேறு ஏதோ ஒரு போராட்டம் சொன்னீங்களே, ஏதோ மக்கள் பிரச்சனைன்னு கேட்குறாரு. அப்படின்னா ஒருத்தன் ஒரு தோல்வியும் வெற்றியும் சமமாக ஏற்றுக்கிட்டு மக்களை எங்களையெல்லாம் வந்து பக்குவப்படுத்தினாருங்க. இன்றைக்கி அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வெற்றி தோல்வி சமம், மக்களுக்காக நிற்கிறோம், விருப்பம் இருந்தால் நில்லு, விருப்பம் இல்லைனா ஒதுங்கி நில்லு, தொல்லை பண்ணாத. அவரோட கோட்பாடு அவ்வளோதாங்க. நீ யாரும் உன்னை வந்து என் படம் போடல, இதுக்கெல்லாம் நீ வரல, அங்கீகாரத்துக்காகலாம் நீ யோசிக்காத, நீ மக்களுக்கு செய்கிறதுங்கிற அடிப்படை கடமை நமக்கு இருக்குது, நம்மளே செய்யலைன்னா யார் செய்வா, போய் நில்லுங்க, மக்களோட நில்லுங்க அப்படின்னு தான் சொல்லி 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 நம்மளை இன்ன வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காருங்க. ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் பிரச்சனைங்க. பொருளாதாரம் பெருசாக இருக்காதுங்க. பெரிய அவங்க வேலையை விட்டுட்டு வந்து தாங்க ஒரு மக்கள் பணிக்கு வரணும், ஒரு போராட்டத்துக்கு வரணும், ஒரு சிக்கல்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தணும். ஒரு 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 காணொலி, ஒரு ஒரு மீட்டிங் போடுறேன்னா கூட, ஒரு கூட்டம் நடத்தணும்னா கூட பத்தாயிரம் இருபதாயிரம் செலவாங்க. அதை நாலு பேர்த்திட்ட போய் கேட்கணும். இல்லை கை நம்ம ஆளுகிட்ட என்ன பிரச்சனைனா போய் கேட்டால் சங்கட்டப்படுவாங்க, வசூல் பண்ணுறாங்கன்னு நினச்சிட்றாங்கட்டு கை காசை போட்டு செலவு பண்ணி இந்த மக்களுக்கு நன்மை செய்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்றை கத்திக்கிட்டு இருக்காங்க, இப்படியே பேசுகிறாங்க. மக்கள் ஆதரவு இல்லாமையாங்க இன்றைக்கி வந்து எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு வந்திருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தாங்க மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. திடீர்னு ஒருத்தர் வந்து இப்படி உள்ளே வந்து ஒரு அரசியல், ஒரு சினிமா மோகத்தை உள்ளே திணிச்சு, அதில் தப்பு இல்லைங்க, அது வந்து மக்கள் அதெல்லாம் இல்லை, ஒரு கோட்பாடு வேணும்ல. இவர் கட்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் அந்த சீமான் வந்து அவர் எதுவும் இது வரைக்கும் விமர்சிச்சதே கிடையாதுங்க. கோட்பாடு என்ன, தமிழ் தேசியம்னு ஒரு கோட்பாட்டை உருவாக்கி நம்ம கொண்டு வரோம். திடீர்னு உள்ளே வந்து இங்கிட்டும் வேணும், இக்கிடு இக்கிடு வேணும், அப்படி வேணும்னா இதெல்லாம் என்னங்க, ஒரு ஒரு வாதத்துக்கு கூட ஏற்றுக்க முடியாதுங்க. அவ்வளோ கேவலமாக இருக்குது. நம்ம வந்து பதினஞ்சு வருஷமாக அவர் வந்து சென்னை கோயம்புத்தூர் சென்னிஸ்ன்னு நினைக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுங்க ஹெர்னியா அவருக்கு அவருக்கு வந்து அறுவை சிகிச்சை நடந்துச்சுங்க. அந்த மருத்துவர் சொல்லும் போது கூட இருக்குங்க, இதுக்கு மேலே நீங்கள் கத்தி பேசுனீங்கன்னா உங்கள் உசுருக்கே ஆபத்துன்னு சொல்கிறாருங்க. அவர் சொல்கிறார், நீங்கள் வந்து தொண்டையிலிருந்து பேசுகிறதில்ல, அடி வயிற்றுலேருந்து பேசுகிறீங்க, உணர்வோடு பேசுனால தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை வருது, இனிமேல் அப்படி பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் ஒவ்வொரு முறை பேசும்போதும் கரூரில் நிறைய பேர் இருக்காங்க, ஒரு சிலர்லாம் பேசிக்குவோம். அன்னைக்கு அவ்வளோ சொல்லி இன்றைக்கி திரும்பவும் அதே நிலையிலே அவர் பேசுகிறாருன்னா மக்கள் மேலே எவ்வளவுங்க இருக்கும் ஒரு ஆதங்கம் ஒருத்தனுக்கு எப்படிங்க இல்லாமலாம் வராதுங்க. சும்மா எழுதி வச்சு பேசுகிறவனுக்குலாம் அது வராதுங்க. அது அடிப்படையிலேயே அவனுக்கு வந்து மக்கள் பிரச்சனையை பற்றி தெரிஞ்சிருக்கணுங்க. மக்களுக்கு செய்யணும், மக்களை காப்பாற்றணும், இந்த மக்கள் நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தினா அவங்களே செஞ்சுக்குவாங்க அப்படின்னு இருக்குங்க. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ பிரச்சனைகளை சொல்கிறாங்க. எல்லா அரசியலும் அவருக்கு தெரியுங்க. எல்லாத்த பற்றி வெடிய வெடிய படிச்சுட்டு வந்து தாங்க பேசுகிறாரு. சும்மா வந்து போகிற போக்குலாம் அவர் பேசுகிறது இல்லைங்க. அவ்வளோ நேரத்தை செலவு பண்ணுறாருங்க இந்த மக்களுக்காக. இவனுக்கு என்னமோ வாரம் ஒருக்கா வந்துட்டு எழுதி கொடுத்ததை வச்சுட்டு வாசிச்சுட்டு எதுவுமே எல்லாம் தாட் போட்டுன்னு சினிமா மாதிரியே வசனம் பேசிட்டு போகிறாங்க. இதை நம்புகிற மக்கள், இந்த பசங்க, இளைஞர்களெல்லாம் என்னங்க சொல்கிறது? ஒரு மாதிரி வருத்தமாக இருக்குது. அதாவது ஒரு பக்கம் ஆதங்கமாக கோபமாக இருந்தாலும் ஒரு பக்கம் மனசுக்கு ரொம்ப வருத்தம். இளைய அடுத்த தலைமுறை இப்படி ஆயிடுச்சே. ரசிக்கலாங்க. நானும் ரஜினி ரசிகனாக இருந்திருக்கேன், அஜித் ரசிகனாக இருக்கிறேன், விஜய் ரசிகனாகவும் இருந்திருக்கிறேன், இல்லைன்னா இல்லை. அரசியலாக பார்க்கும்போது யார் உனக்கு சரியான ஆள், நீ எல் அதுதானங்க பார்க்கணும். அதை பார்க்காம சும்மா போய் போய் இருந்தால் இப்போ நம்ம எத்தனை தேர்தலை வந்து தேர்தலை சந்திச்சாச்சுங்க. ஓ வாக்கு கேஸ் இவனுக்கு லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் செலவு பண்ணி தேர்தலை சந்திக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு இருபது நாள் இருபத்தஞ்சி நாளைக்கு முன்னாடி தாங்க சின்னத்தை புதுசு புதுசாக ஒதுக்கிட்டு இருக்கானுங்க. ஒவ்வொரு சின்ன ஒதுக்கும் போது அதுக்கு தனியாக சட்டை அடிக்கணும், படம் அடிக்கணும், ஒதுக்கணும். அது அடுத்த முறை பயன்படுத்த முடியாது. அப்போ எவ்வளோ சிக்கல்கள்ங்க. இதெல்லாம் சிக்கலை தாண்டி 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 நீங்கள் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம்னா யாருக்காவது சொந்த சுய ஆதாயத்துக்காக வர்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? அங்கொன்று இங்கொன்னா இருக்கலாம், இல்லைன்னா இல்லை. அதையெல்லாம் கட்சி கலைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது, ஒதுக்கி விட்டு அடுத்து அடுத்து போய்கிட்டே தாங்க இருக்குது. அதெல்லாம் விட மக்களுக்கு நிற்கிறவங்க மேலே மக்கள் தாங்க பார்க்கணும். சும்மா இவங்களவே துரத்திக்கிட்டு இவங்களவே எனக்கு இவர் தெரிஞ்சவர், இவர் எங்கள் ஜாதிக்காரரு, இவர் எங்களுக்கு அதை பண்ணார், இதை என்னங்க பண்ணிட்டாங்க நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து என்கிட்ட காசு இருக்குங்க, ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி என் பையனை வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்க முடியுங்க. நாளைக்கு அவன் காலத்தில் வந்து செலவு பண்ண முடியலன்னா அவன் என்னங்க பண்ணுவான்? உழைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, வருமானம் பெருசாக இல்லைன்னா அடுத்த நிலைக்கு படிக்க வச்சே ஆகணும், சோறு தின்னே ஆகணும்னா தவறான வழியை தாங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு, தவறான வழியில் தாங்க அதிக பணம் கிடைக்குது. அந்த அந்த நிலையை இந்த இந்த அரசியல்வாதிகள், அதுவும் குறிப்பாக கரூரில் இவங்கெல்லாம் உருவாக்குறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு ஜீர்ணிக்கவே முடியாத விஷயங்க. இதெல்லாம் நமக்கெல்லாம் எவ்வளவோ எவ்வளவோ படித்தாச்சுங்க, எவ்வளவோ மக்கள் படித்து மேலே இருக்காங்க. இந்த எல்லா விஷயத்தையும் செய்கிறது நீங்கள் கரூரில் கோடி கணக்கில் பணம் வச்சுருக்கவங்க கூடங்க எனக்கு ஓட்டுக்கு காசு வரலன்னு கேட்குறானுங்க. இவங்களெல்லாம் எ எதை கொண்டுங்க அடிக்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். கோவம் வருமா வராதா? அவங்களுக்கு என்ன க கேட்டால் இது என் காசு தானே, என் காசு உங்கள் காசு தான், என் காசை வாங்கி நான் கடையில் வேலை செய்கிறவங்களுக்கு கொடுக்குறேன், வேலை செய்ய வேலைக்காரங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. சரி, அதை நீயே கொடுத்துட்டு போவேன், திருடின காசை வாங்கி ஏன் திருடின கொடுக்குற நீயே? ரொம்ப இதெல்லாம் நீங்கள் நாம் தமிழர் கட்சிங்கிற கட்சியை விட்டுட்டாங்க.
வாய்ப்பே கிடையாதுங்க. இதுக்கு மேலே ஒருத்தன் பிறந்து இப்படி ஒரு கோட்பாட்டை உருவாக்கி இவங்களோட மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் அடிபணியாமல் உறுதியாக நிற்கிறது இருக்கு இல்லைங்க. அவர் அண்ணன் சீமானோட உறுதித்தன்மை இருக்கு இல்லைங்க, அது எவனுக்குமே வராதுங்க. லட்சம் கேள்வி அவர்கிட்ட, கூட்டணி வைக்கல, ஏன் கூட்டணி வைக்கல, கூட்டணி வச்சா என்ன, கூட்டணி வச்சா என்னன்னு ஒரு லட்சம் முறை அவர் காதில் கேட்டிருக்குங்க. ஒருத்தனுக்கு ஒரு முறையாவது சபலம் ஏற்பட்டிருக்குங்க, கூட்டணி வச்சிடலாம், வச்சாதான் என்னன்னு. ஆனால் இது வரைக்கும் எடுத்த முடிவில் அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் ஒரே வார்த்தை சொல்லுவார், நானே கூட்டணி வச்சா கூட எங்கள் கூட இருக்கிறவன் விடமாட்டான் அப்படின்னு. அதே மாதிரி தாங்க அவர் வைக்க மாட்டார். அது எல்லாரும் சேர்ந்தது எப்படி தெரியுங்களா? அவர் யாரோடய கூட்டணி இல்லாமல் இருந்தால் தான் சேருவோன்னு தாங்க சேர்ந்தாங்க. இன்றைக்கி அதே சில நிர்வாகிகள்லாம் கூட்டணி வச்சா பரவாயில்லன்னு சொல்லும் போதெல்லாம் அவர் இந்த அவரோட அவர் நம்மளை கன்வின்ஸ் பண்ணுவார். இல்லை தம்பி இப்படி தான், இதுக்காகத்தான் இதுதான் நிலைப்பாடு, நீங்கள் போய் வேலையை பாருங்கள் இப்படின்னு புரிய ஒவ்வொருத்தவனுக்கும் புரிய பேசி பேசி புரிய வைக்கிறாருங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுறதுங்க, அது எவ்வளோ எனர்ஜி செலவு பண்ணுறதுங்க. லட்ச ரூபா செலவு பண்ணுறதுக்கு சமமங்க ஒரு பத்து நிமிஷம் பேசுகிறது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் பேசுகிறாருங்க ஒரு கூட்டத்தில். ரெண்டு மணி நேரம்லாம் மூச்சு விடாமல் எதுவுமே இல்லாமல் மக்கள் பிரச்சனையை அந்த ஆதங்கத்தை வெளிக்கொணரல எவனாலே முடியாதுங்க. அது அது அண்ணன் சீமான் மட்டும்தாங்க அதை செஞ்சுக்கிட்டே இருக்கார் தொடர்ந்து. அவருக்கு வந்து ஆதரவெல்லாம் இல்லாமல் இல்லைங்க, வெளியே அவ்வளோ ஆதரவு இருக்குது. மக்கள் வந்து ஒவ்வொரு பூத்துலேயும் அவ்வளோ ஓட்டு விழுந்திருக்குன்னா அவங்க யாரையாவது தெரியுங்களா? இன்றைக்கி ஒரு பத்து பேர்த்த தாங்க ஒரு ஊருக்குள்ளே அந்த கட்சிக்காரங்கன்னு தெரியும். மீதி அத்தனை ஓட்டு இல்லை, முப்பத்தி மூன்றரை லட்சம் ஓட்டு எங்கெங்க இருந்துங்க விழுந்துச்சு. அந்த முப்பத்தி மூணு லட்சம் ஓட்டு இந்த முறை அப்படியே இரட்டிப்பாகும் பாருங்கள். இரட்டிப்போ உரட்டிப்பாகி இன்றைக்கி வெற்றி பெறுறது இந்த இந்த முறை Naam Tamilar கட்சி தாங்க வெற்றி வாய்ப்பு. இவங்க இப்போ எவ்வளோ காசு வேணால் கொட்டுட்டுங்க, கோடி ரூபா கொட்டுட்டுங்க, காசுக்கு அடிபணிகிற மக்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே மாறிடுவாங்க. அவங்களுக்கு புரியும். புரியாமலாம் யாரும் கிடையாது. காசு இன்றைக்கி வரும் நாளைக்கு போகுங்க. வாழ்க்கை நம்மளோட உரிமை, உடைமை முக்கியமாக உரிமை முக்கியமானு பார்த்தா இன்றைக்கி உடைமைக்காக ஒரு ஆயிரம் ரூபா ஐநூறுரூவாய்க்காக போகிறாங்க. உரிமையை விழுந்துட்டோம்னா என்னங்க இருக்குது நமக்கு? நம்ம வீட்டுக்குள்ளே ஒருத்தனை அனுமதிச்சிட்டோம், நம்ம யார் யார் இல்லைனாலும் போய்க்கலாங்கிற மாதிரி இவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நமக்கு என்னங்க அந்த வீட்டுக்குள்ளே உரிமை இருக்குது? ஆயிரரூவா காசு கொடுத்து நான் வீட்டுக்குள்ளே அப்படி தான் வருவேங்கிற மாதிரி தாங்க இதெல்லாம். இது தப்பு இல்லைங்களா? அது நம்ம எப்படிங்க அனுமதிக்கிறது? நம்ம இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு நல்ல விஷயத்தை சொல்லித்தரணுங்க. அரசியல் என்பது மக்களை வைத்து பிழைக்க இல்லைங்க, மக்களுக்காக உழைக்க. திரும்ப திரும்ப இவங்க வந்து மக்களை வச்சு பிழைச்சிக்கிட்டே தான் இருக்காங்களே ஒழிய மக்களுக்காக உழைக்கிற நிலையிலே இல்லைங்க. அது வந்து மிகப்பெரிய கொடுமை. மாறாமல் இந்த முறை Naam Tamilar கட்சிங்கிற கட்சி மட்டும்தாங்க எல்லார் கண்ணுக்கும் ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இந்த முறையும் இவங்க வாய்ப்பு இழந்துட்டாங்கன்னா ரொம்ப ஏதோ இதில் சொல்கிற மாதிரி திரும்பவும் காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டங்க. திரும்ப திரும்ப போராடிக்கிட்டு எவ்வளோ காலத்துக்குங்க அப்படியே ஒருத்தன் இது போராடிக்கிட்டே இருக்க முடியும்? ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு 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 பலன் அடையணும் இல்லைங்க மக்களுக்கு. இந்த இது அனுபவித்து இது ஒரு பலன் அடைஞ்சுக்கணும் இல்லைங்க. இவ்வளோ ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்துட்டார், இவர் நம்ம குரல் கொடுத்து இதெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருந்தால் தானங்க ஒன்று செஞ்சு காட்ட முடியும்.
தான் செய்ய முடியுங்க.
இப்போ நீங்கள் இது மாதிரி ஒரு வாய்ப்புகளை கொடுத்தா தானங்க செய்ய முடியும். சும்மா காசு கொடுக்குறான் அவனுக்கு ஒரு ஓட்டு இவனுக்கு ஒரு ஓட்டுன்னா எப்படிங்க? நம்ம காசுக்காக ஓட்டு போடுற எல்லாருமே இல்லைங்க. ஆனால் மக்கள் என்ன நினச்சிட்றாங்கன்னா சில நேரம் ஜெயிக்கிற குதிரை மேலே பந்தயம் கட்டலாங்கிற ஒரு எண்ணத்தில் இவங்க தான் ஜெயிக்க போகிறது இல்லையேங்கிற எண்ணத்திலேயே அங்கிட்டு போடுறாங்க. அது தவறுங்க. அது நீங்கள் நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும். நீங்கள் வந்து நீங்கள் ஜெயிக்க வச்சாதாங்க உங்களுக்கு அது மதிப்பு, உங்களுக்கு மரியாதை, உங்களுக்கு பெருமை. ஜெயிக்கிற குதிரை மேலே பந்தயம் கட்டுறதுல உங்களுக்கு பெருமை இல்லை, அது தானாக நடக்குது. நீங்கள் எதை சாதிக்கிறீங்க, உங்களால் எது வெற்றி பெறுது, நான் வாக்களித்து இந்த கட்சி வெற்றி பெற்றிருக்கு, வெற்றி பெற போகுதுங்கிற எண்ணம் மக்களுக்கு உருவாகணுங்க. அதில் நூறு சதவீதம் இல்லைங்க, இரநூறு சதவீதம் Naam Tamilar கட்சி மக்களுக்காக நிற்கிங்க. இன்ன வரைக்கும் நிற்கிது, திரும்பவும் நிற்கும். என்றைக்கு இந்த Naam Tamilar கட்சி மக்களுக்கு இல்லையோ மக்கள் தானாக ஒதுக்கிடுவாங்க. அதெல்லாம் மக்களுக்கு தெரியாமல் இல்லை. காசு இல்லைங்கிற ஒரே ஒரு குறையை வச்சுக்கிட்டே திரும்ப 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 இவங்க வந்து தவறான வழியவே தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருக்காங்க. தான் மா தியானம் தான் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி தாங்க நம்ம இன்னொருத்தன் காசு கொடுக்குறான்னு அவனுக்கு வாக்களிக்கிறது. இந்த தேர்தலில் காசு கொடுக்காம துணிச்சலோடு நிற்க சொல்லுங்கள். நீங்கள் எந்த எந்த கரூர் மாவட்டம் மட்டும் இல்லைங்க, நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே காசு இல்லாமல் நிற்க சொல்லுங்கள். Naam Tamilar கட்சி மட்டும்தாங்க தனி பெரும்பான்மையில் வெற்றி பெறும். வேறு ஒரு சதவீதம் கூட இவன் வர முடியாதுங்க. நீங்கள் யாரை வேணால் எடுத்துக்கங்க, சத்தியமாக பண்ணவே முடியாது. வேணால் சவாலுக்கு வேணால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இல்லை மு திரு மு க ஸ்டாலின் அவர்களோ வர முடியுமா? காசு கொடுக்காம தேர்தலில் சந்திக்கிறேன்னு சொல்ல சொல்லுங்கள். கேட்டால் நாங்களாக காசு கொடுக்குறோம்பாங்க. அப்போ உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது அவன் காசு கொடுத்தாங்கிறீங்க, அவன் ஆட்சியில் இவன் காசு கொடுத்தாங்கிறீங்க. என்னங்க உங்களால் தடுக்க முடியாதா? எல்லாம் நீங்களே செய்கிறீங்க, நீங்களே செஞ்சுவிட்டு இப்போ இது ஒரு கலாச்சாரமாங்க. காசு கொடுத்து வாக்கு வாங்குறது, பரிசு பொருள் கொடுத்து வாக்கு வாங்குறது, இதெல்லாம் ஒரு கேவலமான கலாச்சாரம் இல்லையா? இந்த கலாச்சாரத்துக்குள்ளே என்னையும் நீங்கள் குற்றவாளி ஆக்கிடுறீங்கள. எங்களுக்கும் காசை கொடுத்துட்டு என் வீட்டுக்கும் ஒரு பொருள் கொடுத்துட்டு நீ வாங்கி தாண்டா தின்ன, இந்த காசில் உனக்கு பங்கு இருக்குல்லடா, ஒழுங்காக ஓட்டு போடுறியா இல்லையாடாங்கிற மரியாதை குறைவாக தானங்க நீங்கள் நடத்துகிறீங்க. அவங்களுக்கு என்னங்க அந்த மக்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்க நீங்கள்? உங்ககிட்ட பிச்சை வாங்கி தின்ன மாதிரிங்கிற ஒரு உணர்வை இல்லைங்க ஏற்படுத்துறீங்க. நீங்கள் திரும்ப திரும்ப திட்டமிட்டு நீ பிச்சை போடுற, மக்கள் பிச்சை வாங்குறாங்க. இந்த நிலையை ஆழமாக பதிய வச்சுட்டாங்க. இந்த நிலையை தாங்க மக்களுக்கு ஒரு குற்ற உணர்வு. இன்றைக்கி அவன் முன்னாடி போய் நின்னா உங்ககிட்ட நான் கை நீட்டி காசை வாங்கிட்டேன், பரிசு வாங்கிட்டேன் அப்படின்னு கூனி குறுகி நிற்கிறாங்க. இதை நீங்கள் எவ்வளோ பெரிய இதான் சொல்கிறேனே, பெரிய பெரிய டெக்ஸ்டைல் முதலாளிக, ஃபைனான்ஸ் முதலாளிக, கரூருக்குள்ளே அவ்வளோ நிர்வாக நிறுவனம் நடத்துகிறவங்க பூரா கூனி குறுகி பம்பி நிற்கிறாங்க. காரணம், அவங்க கிட்டேருந்து ஒரு ஆதாயம் அடைஞ்சிட்டாங்க. ஆதாயம் அடையாதவன் துணிச்சலாக தைரியமாக இருக்காங்க. எல்லாத்தையும் நான் சொல்லலை, கரூரில் சரிக்கு பாதி நேர்மையாக உண்மையாக எதிர்த்து நிற்கிற ஆட்கள் இருக்காங்க. அவங்க மனசு வச்சா போதுங்க. நீங்கள் அவங்க மனசு வச்சா எல்லாமே மாறும். எல்லாமே ஒரு ஒரு நிலை கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கட்டாய ஒரு பெரிய மாற்றத்தை நிகழ்த்தும். அது மக்களை நம்பி தான் திரும்ப திரும்ப, அதாவது ஒரு தடவை ஒருத்தன் ஏமாற்றிட்டான் பரவாயில்ல, ரெண்டாவது முறை ஏமாற்றிட்டான் பரவாயில்ல, கொஞ்சம் பேர் நம்மளை நம்பிறான், நமக்கு நம்பிக்கையை விட்டுறான். அதாவது அண்ணன் சீமான் சொல்லுவாருங்க, அதாவது உன்னை உன்னை நம்பாதவனுக்காக நீ போராடுறத விட உன்னை நம்பினவனுக்காக நீ நில்லு, ஒருத்தன் நம்பினாலும் அவனுக்காக நீ நில்லு.
நம்பாதவனுக்காக அவன் நேரத்தை வீணாக்காத, நம்பினவனுக்கு நீ நல்லது செய், போராடு, அவனுக்காக அவன் கூட நில்லுன்னு சொல்லுவார். அப்படி தாங்க ஒவ்வொருத்தராக தேத்தி தேத்தி ஒவ்வொரு ஊர்லேயும் Naam Tamilar கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வருது. இவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நிர்வாகிகள்லாம் ஒரு ஏமாத்து வேலை பம்மாத்து வேலை பண்ணி ஓட்டு வாங்க தெரியறது இல்லைங்க. உள்ளதை உள்ளபடி பேசுகிறோம், உள்ளதை உள்ளபடி எது சொல்கிறோம், மக்களுக்கு முடிஞ்சதை செய்கிறோம், அவங்கள தப்புன்னா எதுக்குறோம். அது தப்பு எதுக்கும் போது ஒருத்தர் நம்ம வீட்டில் திருடிட்டு போயிட்டாங்க, எங்கள் திருடரே நீங்கள் வந்து இனிமேல் திருடாதீங்க அப்படின்னு சொல்ல முடியுமாங்க? ஏடா நான் ஏன் திருடிட்டு போனேன்னு தாங்க கேட்குறோம். அப்படி தாங்க ஒரு ஆதங்கம் கோபம் வரும். அந்த கோபம் தானங்க நம்ம வெளிப்பாடு. காசு இருக்கிறவன் திருடிட்டு போனால் மரியாதையாக பேசுகிறதும், காசு இல்லாதவன் திருடிட்டு போனால் கேவலமாக பேசுகிறதுங்கிறது என்னங்க அது நிலைப்பாடு அது? அப்போ அடிப்படை பிரச்சனையே மக்கள்கிட்ட நம்மக்கிட்ட தாங்க இருக்குது. யார் படிப்பறிவு இல்லாதவங்களா யாருமே இல்லைங்க தமிழ்நாட்டில். பெரும்பான்மை படிப்பறிவு இல்லாதவங்க தாங்க தெளிவாக சிந்திக்கிறாங்க, தெளிவாக இருக்காங்க. படித்தவங்க எல்லாருமே ஏனோ தானோன்னு இருக்காங்க. நமக்கு எதுக்கு ரொம்ப என்னமோ போ, என்னமோ நடந்த நமக்கு வீட்டு நான் உழைக்கிறேன், காசு வருது, நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு நான் என் குடும்பத்தை பார்த்துக்கிறேன்னு. நம்ம சமூகம் வந்து கூட்டு சமூகங்க. நம்மளை சுற்றி இருந்தால் எல்லாரும் நல்லா இருந்தால் தாங்க நமக்கும் நல்லது, நமக்கும் சந்தோஷம். நம்ம மட்டும் நல்லா இருந்தால் எப்படிங்க அது சரியாக இருக்கும்? அதெல்லாம் கொஞ்சம் மாற்றி இந்த ஒரு முறையாவது ஒவ்வொரு முறையும் நம்ம மக்கள் முன்னாடி, அதாவது அண்ணன் கெஞ்சியும் பேசியிருக்காரு, நம்மளும் கெஞ்சிருக்கோம். ஒரு முறை வாக்களிங்க, ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. உங்களுக்கு தாராளமாக நாங்கள் நல்லது பண்ணால் காத்திருக்கோம். அதனால் எங்களுக்கு எந்த சு அது அதில் ஒரு சுயநலம் இருக்குதுங்க. நாம் தமிழருக்கு வாக்களிக்கிறதுல எனக்கு ஒரு சுயநலம் இருக்குது. என்ன சுயநலம்னா, ஏ நான் ஒரு நல்லதை செஞ்சுட்டேன் அப்படிங்கிற ஒரு ஆத்ம திருப்தி தாங்க என்னோடய சுயநலம். அந்த திருப்திக்காக தாங்க செய்கிறேன். ரெண்டு பேர்த்த ஓட்டு வாங்கி நாம் தமிழர் போட்டு வளருது. இந்த நன்மை செய்கிற ஒரு வாய்ப்பு பிரகாசமாக உருவாகிக்கிட்டே வருது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படிங்கிற ஒரு நிலை எனக்கெல்லாம், அது என்னோட சுயநலம். அப்படி நான் உன்னை உருவாக்கி கொடுக்குறேங்கிறது தான். அப்படி ஒவ்வொருத்தரும் வாக்களித்த ஒவ்வொருத்தரும் நினச்சாலே இந்த முறை தாராளமாக Naam Tamilar கட்சி ஆட்சி அமைக்குங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.